குறள் 1261. வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். குறள் விளக்கம். வருவார் வருவார் என வழி பார்த்து பார்த்து விழிகளும் ஒளியிழந்தன. பிரிந்து சென்றுள்ள நாட்களை சுவரில் குறியிட்டு அவற்றை தொட்டு தொட்டு எண்ணி பார்த்து விரல்களும் தேய்ந்தன. குறள் 1262. இலங்கிழாய் இன்று மறப்பினென் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. குறள் விளக்கம். காதலரை பிரிந்திருக்கும் நான் பிரிவு துன்பம் வாராதிருக்க அவரை மறந்திருக்க முனைந்தால் என் தோள்கள் அழகு நீங்கி மெலிந்து போய் வளையல்களும் கழன்று விழுவது உறுதியடி என் தோழி. குறள் 1263. உரன்ன செய் உள்ளம் துணையாகச் சென்றார் வரல்ன செய் இன்னும் உளேன். குறள் விளக்கம். ஊக்கத்தையே உறுதுணையாக கொண்டு வெற்றியை விரும்பி சென்றுள்ள காதலன் திரும்பி வருவான் என்பதற்காகவே நான் உயிரோடு இருக்கிறேன். குறள் 1264. கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கோடுகோ தேருமென் நெஞ்சு. குறள் விளக்கம். காதல் வயப்பட்டு கூடியிருந்து பிரிந்து சென்றவர் எப்போது வருவார் என்று என் நெஞ்சம் மரத்தின் உச்சி கொம்பில் ஏறி பார்க்கின்றது. குறள் 1265. காண்கமன் கொண்கனை கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. குறள் விளக்கம். கண்ணார என் கணவனை காண்பேனாக, கண்ட பிறகே என் மெல்லிய தோளில் படர்ந்துள்ள பசலை நிறம் நீங்கும். குறள் 1266. வருகமன் கொண்கன் ஒரு நாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. குறள் விளக்கம். என்னை வாடவிட்டு பிரிந்துள்ள காதலன் ஒரு நாள் வந்துதான் ஆக வேண்டும். வந்தால் என் துன்பம் முழுவதும் தீர்ந்திட அவனிடம் இன்பம் துய்ப்பேன். குறள் 1267. புலப்பேன் கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன் கொல் கணன்ன கேளிர் விரன். குறள் விளக்கம். கண்ணின் மணியாம் என் காதலர் வந்தவுடன் பிரிந்திருந்த துயரின் காரணமாக அவருடன் ஊடல் கொள்வேனோ அல்லது கட்டித் தழுவிக் கொள்வேனோ அல்லது ஊடுதல் கூடுதல் ஆகிய இரண்டையும் இணைத்துச் செய்வேனோ, ஒன்றுமே புரியவில்லையே எனக்கு அந்த இன்பத்தை நினைக்கும்போது.
குறள் 1268. வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. குறள் விளக்கம். தலைவன் தான் மேற்கொண்டுள்ள செயலில் வெற்றி பெறுவானாக. அவன் வென்றால் என் மனைவியுடன் எனக்கு மாலை பொழுதில் இன்ப விருந்துதான். குறள் 1269. ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேண் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. குறள் விளக்கம். நெடுந்தொலைவு சென்ற காதலர் திரும்பி வரும் நாளை எதிர்பார்த்து ஏங்குபவர்க்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக தோன்றும். குறள் 1270. பெரினென்னாம் பெற்றக்கால் என்னாம் உரினென்னாம் உள்ளம் உடைந்து கக்கால். குறள் விளக்கம். துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனம் நிலையிழந்து போய்விடுமானால் பிறகு ஒருவரையொருவர் திரும்பச் சந்திப்பதனாலோ சந்தித்துக் கூடுவதினாலோ என்ன பயன்?